சேலத்தில் ஒரு காவல் நிலையமே போர்க்களமாக மாறியிருக்கிறது. காதலனுடன் வீட்டை விட்டு வெளியேறிய மனைவியை கணவனும் அவரது உறவினர்களும் காவல் நிலையத்திற்குள்ளேயே புகுந்து தாக்க முயன்ற சம்பவம் ஒட்டுமொத்த சேலத்தையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. காவல் நிலைய வளாகத்தில் காதலனின் குடும்பத்தாரை ஒரு கும்பல் சரமாரியாக தாக்கும் காட்சிகள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள கொங்குப்பட்டியைச் சேர்ந்தவர் ராமு, அவரது மனைவி பிரியா. இவர்களுக்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகள் ஆகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பிரியா சின்ன திருப்பதியைச் சேர்ந்த தனது காதலன் ஹரிஷ்குமாருடன் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். ஊட்டிக்கு சென்ற இந்த காதல் ஜோடி அங்கு திருமணம் செய்து கொண்டு பாதுகாப்பு கேட்டு ஓமலூர் மகளிர் காவல் நிலையத்தில் தஞ்சம் புகுந்துள்ளனர். இந்த தகவல் பிரியாவின் கணவர் ராமுவுக்கு தெரியவர அவரும் தனது உறவினர்களுடன் ஒரு பெரிய பட்டாளத்தையே கூட்டிக் கொண்டு காவல் நிலையத்திற்கு வந்துள்ளார். காவல் நிலையத்திற்குள் நுழைந்த அந்த கும்பல் பிரியாவை தாக்க முயன்றபோது அங்குள்ள பெண் போலீசார் அவர்களை தடுத்து வெளியே அனுப்பியுள்ளனர். ஆனால் கோபம் தணியாத அந்த கும்பல் காவல் நிலைய வளாகத்திலேயே காதலன் ஹரிஷ்குமாரின் குடும்பத்தாரை பிடித்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். இந்த திக் திக் நிமிடங்கள் அங்கிருந்த கேமராக்களில் பதிவாகியுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகு போலீசார் இரு தரப்பையும் அழைத்து விசாரணை நடத்தினர். அப்போது பிரியா ஒரு பகீர் குற்றச்சாட்டை முன்வைத்தார். எனக்கு திருமணமாகி மூன்று வருடம் ஆகிறது. ஆனால் என் கணவர் ராமு என் கூட குடும்பம் நடத்தவே இல்லை. அதனால்தான் என் வாழ்க்கையை நானே தேர்வு செய்துகிட்டேன். என்னை என் காதல் கணவரோடு அனுப்பி வைங்க என்று அவர் கூறியுள்ளார். நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஒரு எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டது. பிரியா கணவருடன் போகவில்லை, காதலனுடனும் போகவில்லை. தனது அம்மா அப்பாவுடன் செல்வதாக கூறியதால் போலீசார் அவரை பெற்றோருடன் அனுப்பி வைத்தனர்.
எடுங்க, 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 எடுங்க.
அம்மா, நீ வெளியில போமா. அராஜகம் பண்றியா?